சார், சிலபஸில் இல்லாத சப்ஜெக்டை லேட்டஸ்ட் எடிஷனாக நம்ம தொடங்கணும்னா பாஜக தொடர்பான செய்திகளையும் இப்போ பார்க்குறோம். திரு ஷாம், என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இது ஒரு வழக்கமான தேர்தலுக்கு முந்தைய ஒரு அதற்கான தயாரிப்புக்கான ஒரு கூட்டம் அப்படின்னு பார்க்கலாமா? திரு பி எல் சந்தோஷ் இன்றைக்கு சென்னை வந்திருக்கிறார். அவரோடு மூத்த நிர்வாகிகள் கலந்து பேசுவது, அதன் தொடர்ச்சியாக தற்போது வந்திருக்கக்கூடிய செய்திகளாக அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய கேசவ விநாயகம் மாறுதல் என முடிவெடுத்திருக்கிறார்கள் என வரக்கூடிய தகவல் அப்படின்னு பல்வேறு செய்திகளை பார்க்கிறோம். என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்த பக்கத்தில் பார்க்குறீங்க திரு ஷாம்?
பாஜக அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி ரொம்ப முக்கியங்க. ஆர்எஸ்எஸ்லேருந்து வர்ற சீனியர் லீடர்ஸ் தான் எப்போதுமே, அது ஸ்டேட் லெவல்லையும் சரி சென்ட்ரல் லெவல்லையும் சரி. அப்போ கேசவ விநாயகம் அவர்களை மாற்றுவது என்பது உறுதியானால் அது ஏதோ ஒரு பெரிய ஜோல்ட் இருக்குன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா தேர்தலுக்கு சந்தோஷ் அவர்கள் சொன்னதிலே இன்னும் அறுபத்தஞ்சு நாள் தான் பாக்கி இருக்குது, அதாவது ரெண்டு மாதம். அது கொஞ்சம் பெரிய போஸ்ட்டுங்க. அமைப்பு பொதுச் செயலாளர் தான் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணணும். அது பொலிட்டிக்கலாக நமக்கு பெரிய அளவுக்கு தெரியாது, ஆனால் லைம் லைட்டில் வரமாட்டாங்க. பட் அவங்க தான் உண்மையாகவே அந்த இயங்கு சக்கரம் என்பது அவங்க தான். நான் ஒரே நாடு இதழுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் பணியாற்றி கொடுத்துருக்குறேன். தினந்தோறும் தினந்தோறுமே கமலாலயம் அலுவலகத்துக்கு வாரத்துக்கு எப்படியும் மூணு நாலு நாள் போவாங்க. அப்போ வந்து கோ வேற ஒருத்தர் இருந்தாருங்க அமைப்பு பொதுச் செயலாளர், அவரை சுற்றி எப்படி இயங்கிச்சுன்னு தெரியும். அப்போ அது தேர்தல் டைம், அத்வானி அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் கேம்பெயின். எனவே அது ரொம்ப முக்கியமான மாறுதல் தான் நான் பார்க்குறேன்.
நான் அதிகாரப்பூர்வமாக இது வரைக்கும் எந்த செய்தியும் வரல.
அப்படி என்றால்
இதை பொறுத்த வரைக்கும் ஒரு அம்சம் என்னன்னா, ஏற்கனவே அவருடைய வழக்கமான அந்த காலம் அப்படிங்கிறது முடிஞ்சு நீட்டிக்கப்பட்ட ஓராண்டு அப்படிங்கிறதுல இருக்காங்க. அதனால தேர்தலுக்கு முன்னதாகவே இந்த முடிவு எடுக்கப்படுமா அல்லது தேர்தல் முடிந்தா அப்படிங்கிறதும் தெரியல. அது வந்து நம்ம இன்னும் அது பற்றி அதிகாரப்பூர்வ தகவல்கள் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் இப்போ வரக்கூடிய செய்திகளில் அவரை மாற்றுவது என முடிவெடுக்கப்பட்டதாக மூத்த நிர்வாகிகளிடம் அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன தகவல் இருக்குன்னாலும் நீங்கள் சொல்லலாம் அதை பற்றி. எஸ்,
எனக்கும் அதே மாதிரி தான் தகவல் கேள்விப்படுறேன். ஏன்னா திரு மோகன்ராஜுலு அவர்கள் முன்பு மாற்றப்பட்ட போது இப்படி தான் கடைசி நேரத்தில் தான் அதை டிசைட் பண்ணாங்க.
சரி.
இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், ஏன்னா அது சொல்ல முடியாது.
ம்
ஆனால் அது ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து வெளியிலையும் வராது, எப்போதுமே இது வெளியிலையும் வராது. இப்போ வெளியில் சர்க்குலேஷனுக்கு வர்றதுனால ஒரு ஃபீலர் மாதிரி விட்டுட்டாங்கன்னு தான் நான் அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே
காரணம், அவங்க பல கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பாங்க, சில கட்சிகளோட உறவு கூட இருக்கும். இப்போ தேமுதிக அவங்களுக்கு ஒரு நல்லுறவு கூட இருக்கும், அமைப்பு பொதுச்செயலாளருக்கும் ஒரு கட்சிக்கும் இடையில.
ஓகே ம்
அவங்க லைம் லைட்டு தான் வரமாட்டாங்க, ஆனால் பேச்சுவார்த்தை எல்லாத்துலேயுமே அவங்க பங்கெடுத்துக்கிடுவாங்க. அதே மாதிரி பிஜேபியில், தமிழ்நாடு பிஜேபியில் அண்ணாமலை அவர்கள் வந்து விலகி நிற்பது அது கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏற்கனவே ராஜா அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லை, இவர் ஒரு ஆறு தொகுதி, அவர் ஒரு ஆறு தொகுதி, ஆக பன்னெண்டு தொகுதிக்கு பொறுப்பாளர் இல்லை. அப்போ ஒன்று அவர்கள் வேற பொறுப்பாளர்களை போடணும்.
ம்
ஏன்னா தேர்தல் நேரங்கிறதுனால தான். எப்படி வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி அது இன்னமும் இழுபறியோ அதே மாதிரி தானே இதுவும்.
ம் பன்னிரெண்டு அப்படிங்கிறதும் அவங்க ஓரளவுக்கு வலுவாக இருக்கக்கூடிய தொகுதிகள்னு அவங்க நினைக்கிறது, ப்ளஸ் முக்கியமான தொகுதிகளும் கூட. அதில் பன்னெண்டு தொகுதிகளுக்கான இப்போ இன்சார்ஜ் அவங்க நியமிக்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா முக்கியமான தொகுதி. ஆமா, மதுரையெல்லாம் அவங்க ரொம்ப எதிர்பார்த்து இருக்கிறாங்க மதுரையெல்லாம்.
ம்
அதனால அது ரொம்ப முக்கியமான மாநிலம் தான். தமிழ்நாடு பிஜேபிலையும் everything is not all right அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லா கட்சிகளையும் குழப்பம் இருக்கு சார். உங்க தலைப்பு எப்படி பார்த்தாலும் அது சிலபஸ்க்குள்ளே தான் வருது.
ஓகே ஓகே
அந்த தலைப்பு என்னவோ அதுக்குள்ளே தான் இதுவும் வருது, குழப்பம்.
அதான் இந்த தகவல் வந்து இப்போ சமீபத்தில் வெளியான தகவல் அப்படிங்கிறதுனால அதை சொன்ன சிலபஸில் இல்லைன்னு. கட்டாயம் சிலபஸ்க்குள்ளே வர்றது தான், கடைசி நேரத்தில் சேர்க்கப்படுறதுன்னா நம்ம வச்சுக்கலாம். முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன் சார். இது இது வந்து எந்த விதத்தில், ஏன்னா ரெண்டு மூன்று அம்சங்களாக பார்க்கப்படுது. ஒன்று அமைப்பு செயலாளர் மாற்றம்ங்கிறது அது இன்டர்னல் நடக்கக்கூடிய அம்சங்களாக இருக்கலாம். அதை தவிர்த்தும் கூட்டணி கட்சிகளோடு இருக்கக்கூடிய இணக்கம் அல்லது கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய இணக்கத்தை எப்படி உருவாக்குவது, இதெல்லாமே இன்னைக்கு பேசப்பட்டது அப்படின்றாங்க. இப்போ அந்த தேவையும் அங்கே இருக்குது, பாஜகவுக்குள்ளே அப்படி அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா?
அப்படிதான் சார் பார்க்கணும். என்னன்னா அண்ணாமலையை உள்ள கொண்டு வரதும் அவங்களுக்கு தேவைன்னு தான் நினைக்கிறாங்க. அண்ணாமலை வெறும் ஆறு தொகுதின்னு நம்ம நினைக்க வேண்டாம். அவருக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரவலான ஒரு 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 பெரிய ஆதரவாளர்கள் வட்டம் இருக்கு. எல்லா கூட்டங்களையும் அது திருப்பி திருப்பி நமக்கு புருவாகுது.
ஓகே,
கேசவநாயகம் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் சரியான ஒரு புரிதல் இல்லாமலும் இருந்தது. அதையும் சேர்த்து தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். ஒருவேளை அண்ணாமலையை கொஞ்சம் ஈஸ் பண்றதுக்காக மீண்டும் ஒரு முறை அவரை ஆக்டிவ் ஆக்கிறதுக்காக கூட இந்த பேச்சு இருக்கலாம். பல விஷயங்கள் பாஜ பாரதிய ஜனதா நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமான விஷயம் வந்து அந்த கூட்டணியை விரிவுபடுத்துவது. ஏன்னா அறுபத்தஞ்சு நாள்னு சொன்ன பிறகு அது அறுபத்தஞ்சு நாள் தான் நம்ம எடுத்துக்கிடணும்.
ஆமாம்
அப்படின்னா ஏப்ரல் மாதம்.
ஆமாம். அதுலேயும் அவங்க தேசிய செயலாளர் சொல்கிறாரு, அப்புறம் முதல் கட்டத்தில் வரலாம்ங்கிறாருன்னா அப்போ கிட்டத்தட்ட அது அந்த ஹிண்ட் எடுத்து தான் அவ்வளோ நாட்கள் தான் இருக்குன்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்குங்கிறீங்க.
அப்போ திம் கண்டிப்பா. ஏன்னா முதல் கட்டங்கிறது முதல்ல இருந்தே அந்த பேச்சு இருந்தது சார்.
ரைட்.
அதாவது வெஸ்ட் பெங்கால் தேர்தலோட முதல் கட்டம் எப்போ தொடங்குதோ அப்போ அப்படின்னா ராஜ்யசபா தேர்தலை தள்ளி போடுவாங்க அப்படிங்கிற பேச்சும் இருந்துச்சு.
ம் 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 ம்
அது கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டு மாசமா இருக்குது. ஏன்னா வெஸ்ட் பெங்காலில் ராஜ்யசபா தேர்தல் இருக்கு. ஸோ மிக இயல்பாக பிஜேபி வந்து அந்த கார்டை எடுக்கலாம். அவங்க எடுக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை.
ஓகே, ரைட்.
ஒன்லி திங் வந்து எஸ்ஐஆர் ப்ராசஸ் டிலே ஆகிட்டே போகுது.
ம்
அப்போ வெஸ்ட் பெங்காலே எஸ்ஐஆர் ப்ராசஸ் இப்போ ஒன் வீக்கு அது இன்னும் கொஞ்சம் போஸ்ட்போன் ஆயிடுச்சு.
ரைட். ம் ஓகே ஓகே.
இன்னமும் அதில் குழப்பங்கள் இருக்குது. எஸ்ஐஆரை கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஆனால் எஸ்ஐஆர் ப்ராசஸை டிலே பண்ணால் ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் டிலே ஆகும், எல்லாமே டிலே ஆகும் இல்லையா?
ம் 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 ரைட் சார்.
அதையும் நம்ம சேர்த்து இதில் பார்க்கணும்.
முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். ஆர்கே, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அடுத்தடுத்து மூன்று நான்கு விஷயங்களை பேசணும். நான் முதல்ல இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற விஷயங்கிறதுனால பாஜக தொடர்பாக பேசினோம். உங்களுடைய தகவல் அல்லது உங்கள் பார்வை என்ன ஆர்கே?
அது எதிர்பார்த்த விஷயமா தான் இருக்கிறேன். இந்த கேசவ விநாயகம் பற்றி அந்த தகவல் வந்து கசிய விடுறது வந்து எதிர்பார்த்த விஷயம் தான். ஏனென்றால் அவர் வந்து ரெண்டு விஷயத்துல வந்து அவர் வந்து தோல்வி அடைகிறார். ஒண்ணு வந்து தேமுதிக விஷயத்துல வந்து அவர் யார் தான் பேசினாலும் இவர் தான் ஆர்கனைசேஷன் செக்ரட்டரி, இவர் தான் ஆர்எஸ்எஸ் இங்க பாயிண்ட்ஸ் பர்சன், இவர் தான் பிஎல் சந்தோஷனுடைய ஐ ஐஸ் அண்ட் இயர்ஸா இருக்கிறார்.
ம்
இது ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டாவது வந்து கட்சிக்குள்ளாலேயே வந்து பல விதமான கருத்துக்கள் வந்து ப பரவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அண்ணாமலை வந்து திடீரென்று இப்படி ஒரு டிசிஷன் எடுக்கிறது, அவர் வந்து மாறி நிற்க போறாருன்றது.
ம்
அப்கோர்ஸ் ஹெச் ராஜாவினுடைய அந்த துரதிருஷ்டவசமான அந்த ஹெல்த் செட்பேக்கும் அதுவும் ஒரு பிரச்சனையாகத்தான் மாறுகிறது.
ம்
ஏனென்றால் ஹெச் ராஜா ஓரளவுக்கு இன்டர்னல் பாலிடிக்ஸ் வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய நபர்.
ரைட்.
நாம எவ்வளவுதான் நமக்கு ஒரு அவர் வந்து பல விஷயங்கள்ல வந்து பத்திரிகையாளர்களுக்கு எதிராக, இல்லை என்றால் அரசாங்கத்துக்காக, அரசுக்கு எதிராக, கோர்ட்டுகளுக்கு எதிராக எல்லாம் எந்த அளவுக்கு பேசினால் கூட கட்சியை பொறுத்தவரை அவர் முக்கியஸ்தராக இருக்கிறார். அது இது நரேந்திர மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய பாஜக வந்து நீங்க கட்சி பொறுப்புல இருக்கும்போது நீங்க வந்து துரிதமாக பணியாற்றினீங்கன்னா வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க என்ன வேற செஞ்சாலும், என்ன அடாவடித்தனம் செஞ்சாலும் நீங்க வந்து கட்சியில முக்கியஸ்தராக இருப்பார் என்றது பல இடங்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு அதற்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள் தான், எடுத்துக்காட்டு தான் ஹெச் ராஜா. அவர் வந்து இப்போது முடங்கி இருக்கின்ற ஒரு நிலை நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு பாஜகவுக்கு ஒரு பெரிய ஒரு செட்பேக்காக தான் இருக்கிறது ஒண்ணு.
Okay
ரெண்டாவது அண்ணாமலை அண்ணாமலையோட டிசிஷன், திடீரென்று அவர் வந்து தொகுதி இது வேண்டாம், சார்ஜ் வேண்டாம் என்று சொல்றது நிச்சயமாக வந்து ஷாம் சார் சொன்ன மாதிரி தான் நிச்சயமாக அது அதிமுக ஐ மீன் அந்த கூட்டணிக்கே வந்து பெரிய ஒரு தொய்வு வருகின்ற ஒரு நிலையா இருக்கிறது. நிச்சயமாக அண்ணாமலை எல்லா இடத்தையும் செஞ்ச சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும். அவர் வந்து கண்டெஸ்ட் பண்ண வேண்டாம் என்ற ஒரு நிலையில் தான் இருக்கிறாரு. அதுல ஒன்று ஒன்று மாற்றுக்கிறது யாருக்கு இருக்க முடியாது என்று நான் கருதுகிறேன். பாஜக பாஜகக்குள்ளாலேயே அதுக்கு ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் உள்ள இருக்கின்ற சில எலிமெண்ட்ஸ் வந்து இல்ல இல்ல அவன் ஏன் அவர் ஏன் நிற்க மாட்டேங்கிறாரு, பாக்கி இருக்கிற தலைவர் எல்லாமே கண்டெஸ்ட் பண்றாங்களே, அந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் கூட அங்க போயிட்டு இருக்கிறதாக நான் அறிகிறேன்.
okay
எதற்காக அவரை மட்டும் ஏன் விட்டு வைக்கிறீங்கன்றது இது கூட இருக்கிறது. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த ஸ்டேட் லெவல்லேயே அது வந்து கர்வ் பண்ண வேண்டிய விஷயங்கள்.
okay.
அது இப்போ அடிக்கடி வந்து சென்டருக்கு போய் கொண்டிருக்கிறது. அது வந்து யாரை கிடைச்சாலும், பியூஷ் கோயல்ல இருந்து யாரை கிடைச்சாலும் அவர்களுடைய இடமெல்லாம் வந்து இதை பத்தி பேசுகின்ற ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்போ பாஜகக்குள்ள இந்த ஒரு அன்சர்டனிட்டி, ஃப்ளூயிடிட்டி நிலவில் இருக்கிறது. அதுல முக்கியமான ஒரு கேசவ விநாயகத்தினுடைய ஒரு செட்பேக்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக தேமுதிக விஷயத்தில்.